Hi friends, உங்க எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு வந்து நீங்க பார்க்க போற வீடியோ வந்து ஒரு சேலஞ்சிங் வீடியோ தான் பார்க்க போறீங்க. என் கையில பாத்தீங்கன்னா நான் வந்து கரும்பு வச்சிருக்கேன். இந்த கரும்பை வச்சு இன்னைக்கு வந்து சேலஞ்ச் பண்ண போறேன். ஆக்சுவலா இந்த கரும்பு வந்து பாத்தீங்கன்னா எங்க இந்த பொங்கலுக்கு வந்து கவர்மெண்ட் தந்தது, ஒரு மூடு கரும்பு தந்தது. ஸோ அந்த ஒரு மூடு கரும்புமே அப்படிதான் இருந்தது, யாருமே வந்து சாப்பிடல. அப்ப என்னன்னா இதை வச்சு இதை ஒரு போட்டி மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னைக்கு முடிவெடுத்திருக்கேன். என்ன போட்டின்னா கரும்பு சாப்பிடக்கூடிய போட்டி. அந்த கரும்பு சாப்பிடக்கூடிய போட்டியில அந்த ஒரு மூடு கரும்பை கட் பண்ணி கொடுத்து யாரு அதிகமா கரும்பு சாப்பிடுறாங்களோ, அதாவது அந்த கரும்பை அந்த செகண்டுக்குள்ள கொடுக்கப்பட்ட நிமிடத்துக்குள்ளாடி யாரு சாப்பிடுறாங்களோ அவங்க தான் வின்னர். அதை தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ என் கூட போட்டி போட போறது யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் தான். இவருக்கு கூட தான் இன்னைக்கு நானும் அவனும் தான் சேர்ந்து வந்து போட்டி போட போறோம். வேற யாரும் இல்லை, என்னுடைய தம்பி தான். ரெண்டு பேருமே சேர்ந்து இன்னைக்கு நான் கரும்பை சாப்பிட போறோம். முதல்ல ஒரே அளவா வெட்டணும் கரும்பை, அப்பதான் போட்டி சுவாரஸ்யமா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அளவு மாறினா சண்டை வரும். அதனால ஒரே அளவா கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி சாப்பிட போறோம். பாத்தீங்கன்னா ஒரே அளவா எடுத்திருக்கேன். இந்த ஒரே அளவான கரும்பை ஒரு நிமிஷத்துல யாரு, சாரி 2 நிமிஷத்துல யாரு சாப்பிட்டு முடியாது, அதான் போட்டி. 2 நிமிஷத்துல சீக்கிரமா சாப்பிட்டு முடிக்கணும், அதான் போட்டி. சோ இந்த போட்டியில வந்து என் கூட ஒரு சிங்கம் களை இறங்கி இருக்கான நிக்கிறார் அவரு. சோ அவருக்கு கூட சேர்ந்து இன்னைக்கு கரும்பை நான் சாப்பிட போறேன். நானா இல்ல அவனா அப்படிங்கிறத வந்து பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க, வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த போட்டியில ஒரு கண்டிஷன் உண்டு. என்ன அப்படின்னா நம்ம அந்த கரும்போட தோலை உரிச்சு சாப்பிடணும், முழுசா அந்த கரும்பை கடிச்சு சார உள்ளாடி விழுங்கணும். அதெல்லாம் விழுங்கிட்டு தான் 2 நிமிஷம். Okay okay okay.
கரும்பு சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா எங்க கிட்ட ஒரு குழந்தை கரும்பு சாப்பிடுது. பாத்தீங்களா? சாப்பிடு சாப்பிடு, கரும்பு சாப்பிடு. நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை. கடி கடி கடி, கரும்பு கடி, கரும்பு கடி. பாத்தீங்கன்னா என்கிட்ட வந்து இவ்வளவுதான் இருக்கு. ஆனா அவன்கிட்ட பாத்தீங்கன்னா அவன் நிறைய சாப்பிடல. சத்தியமா என்னால முடியல. ஏன்னா எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் பல்லு கொஞ்சம் அங்கங்க போடு விழுந்திருக்கு, அந்த எனக்கு தின்ன முடியல. என்கிட்ட பாத்தீங்கன்னா இவ்வளவு இருக்கு, அவன்கிட்ட பாத்தீங்கன்னா இவ்வளவு இருக்கு. அப்ப இந்த கரும்பு சாப்பிடிய போட்டியில நான் தான் வின்னர், அவன் வந்து ஃபெயில் ஆயிட்டான். இதுக்கு முன்னாடி நான் கரும்பு சாப்பிட்டது கிடையாது, இவ்வளவு ஸ்பீடா சாப்பிட்டது கிடையாது. ஏன்னா அண்ணன் வந்து நல்லா சாப்பிடுவேன், நான் அவ்வளவு சாப்பிட்டதே கிடையாது. நான் உங்ககிட்ட என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து இந்த மாதிரி கரும்பெல்லாம் இருந்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி போட்டி எல்லாம் வைங்க. போட்டி வச்சு பெட்டெல்லாம் கட்டுனீங்கன்னா கரும்பு அப்படியே ஈஸியா வந்து தீந்து போயிடும். வீட்டுல வந்து கரும்பு வேஸ்டா போகுதுன்னு சொல்ல மாட்டாங்க. சோ இந்த மாதிரி கரும்பு இருந்தா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நாங்க கிளம்புறோம். மறுபடியும் உங்களை சந்திக்கிறோம். Bye, happy Pongal.